இடையில வந்த ஆட்சியாளர்கள் எதையும் சரியாக கவனிக்காமல் எந்த ஒரு பொதுத்துறை நிறுவனம் இது மாதிரி கழகங்கள் சரியான முறையில் நடத்தப்படாமல் மிக பெரும் நட்டத்தில் இயங்கி நடத்த முடியாமல் மூடப்பட்டு இருக்கின்றது. வெளிலேருந்து வரவங்க இந்த ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேர் தான் கெடுத்துட்டாங்க, எங்களை வீணாக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது தவறு. 1000 பேர் இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் மட்டும் வீணாக்க முடியும்? அது எப்படின்னு தெரியல. கேட்டால் இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, அவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. துவக்க விழாவில் கலந்து கொண்டு பேருந்துகளை இயக்கி வைத்ததில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்கள் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. ஏன்னு சொன்னால் பல ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய கழகத்திற்கு, போக்குவரத்து கழகத்திற்கு புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டு இப்பொழுது பல தளங்களில் இயக்கப்பட இருக்கின்றது. அது முதல் கட்டமாக 12 புதிய பேருந்துகளும் 5 பழைய பேருந்துகளை, சிறிய பேருந்துகளை பழுது பார்த்து மிக அருமையாக வண்ணங்கள்லாம் பூசப்பட்டு சுற்றுலா பயணிகளை கவர்கின்ற வகையில் அந்த பேருந்துகள் இயக்கப்பட்டு புதுச்சேரியில் வருகின்ற சுற்றுலா பயணிகள் அந்த பேருந்துகளை பயணம் செய்வதற்கு ஆவணம் செய்யப்பட்டிருக்கின்றது. இது நம்முடைய போக்குவரத்து கழகத்தினுடைய வளர்ச்சியில் நம்முடைய அரசு எடுத்து வந்த அக்கறையை காட்டுகின்றது. இந்த பேருந்துகள் நல்ல முறையில் மக்களுக்கு பயனுள்ள வகையில் பயணம் செய்கின்ற வகையில், விரும்பி பயணம் செய்கின்ற வகையில் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். பணியாற்றுகின்ற அந்த ஓட்டுநர்களுக்கெல்லாம் என்னுடைய வேண்டுகோளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவங்க நல்லா வண்டி பேருந்து இயக்கினா ஓட்டுவாங்க, நம்முடைய பேருந்துக்கு எல்லாம் வருவாங்க. பேருந்தில் அதிக அளவு பயணம் செய்தால் தான் விரும்பி நம்முடைய கழகத்தினுடைய பேருந்து செல்லலாம் அப்படின்னு விரும்பி வந்தால் தான் உங்களுக்கு கழகத்திற்கு நல்ல வருமானம் கிடைக்கும். அப்படி வருமானம் வந்தால் தான் உங்களுக்கு சம்பளம் சரியான குறுகிய காலத்தில் கொடுக்க முடியும். பல பேருந்துகள்லாம் முன்ன முதல்ல இருக்கும்போது நிறைய பேருந்துகள், சுமார் 200 பேருந்து ஒரே சமயத்தில் இயக்கணும், நல்லா இருந்து எல்லாம் பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் அதை புதிய பேருந்து வாங்குறதெல்லாம் விட்டாச்சு. கழகமும் சம்பளம் கொடுக்க முடியுமா அப்படின்னு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டது என்பது உண்மை. இது எப்படி தான் கொண்டு வர முடியும், அப்படி நிமித்த முடியும் இந்த கழகத்தை? ஏன்னா புதுச்சேரியில் கடந்த ஆட்சி காலங்களில், இந்த இருந்த ஆட்சி காலத்தில் முதல்ல நல்லா கொண்டு வந்திருந்தோம். இடையில வந்த ஆட்சியாளர்கள் எதையும் சரியாக கவனிக்காமல் எந்த ஒரு பொதுத்துறை நிறுவனம் இது மாதிரி கழகங்கள் சரியான முறையில் நடத்தப்படாமல் மிக பெரும் நட்டத்தில் இயங்கி இப்போ எல்லாம் நடத்த முடியாமல் மூடப்பட்டு இருக்கின்றது. ஆனால் அதில் பேருந்து கழகம் கொஞ்சம் விதிவிலக்கு. இந்த பேருந்து கழகம் மக்களுக்கு நேரடியாக பயன்படக்கூடியது. அரசானது பல முயற்சிகளை எடுத்து இந்த இப்பொழுது இயக்க ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக மாஹே போன்ற தூர நெடுந்தூரம் செல்ல வேண்டிய பேருந்துகள் சரியான முறையில் புதிதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வலியுறுத்தின அடிப்படையில் முதல்ல மாஹே விடணும்னா மாஹே கண்டிப்பாக விடுவோம் அப்படின்னா இப்போ மாஹே பேருந்து இயக்கப்படுகின்றது. புதிய அரசுடைய பொதுத்துறை நிறுவனங்கள், இது மாதிரி கழகங்கள், கூட்டுறவு சங்கங்கள் இவையெல்லாம் லாபத்தில் இயக்கப்பட வேண்டும், இயங்க வேண்டும். அரசானது அதற்கு நிறைய உறுதுணையாக இருந்து கொண்டு நிதி ஒதுக்கி கொடுக்கும், நிர்வாகத்திற்கு நிதி ஒதுக்கி கொடுக்கும், அது ஓரளவு நிதி கொடுத்து கொண்டே இருக்கும். ஆனால் இது மாதிரி நிறுவனங்கள், இது மாதிரி கழகங்கள், பெரு கழகங்கள் எல்லாம் சொந்த லாபத்தை ஈட்டி அதன் மூலமாக தங்களுக்குரிய சம்பளத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். போனஸ் அப்போ தான் நிறைய எடுத்துக்க முடியும். 31% போனஸ் வாங்க தான் இருக்குது. இன்னைக்கு முடியுதா? இல்லை. என்ன காரணம்? நலிவடைந்து விட்டது, நஷ்டத்தை இயங்கி கொண்டே இருக்கின்றது. காரணம், இங்கே அதிகாரிகள் ஒரு குறை சொல்றது ஒரு பக்கம் இருக்கும். நாம் என்ன செய்யணும் நம்ம நினைக்காம அதிகாரி மட்டுமே குறை சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. உங்களுடைய பங்கு, அதை பணியாற்றுகின்ற தொழிலாளருடைய பங்கு என்பது மிக, ஊழியர் பங்கு என்பது மிக அதிகமான ஒன்று. நான் அடிக்கடி என்கிட்ட பொறுப்பு சொல்லுவாங்க, நான் சொல்லுவேன், அரசாங்கத்திலேருந்து உங்களுக்கு அதிகாரி நியமிக்கப்படுறவங்க யாராவது பார்த்தா ஒருத்தவங்க தான் இருப்பாங்க, இல்லை ரெண்டு பேர் இருப்பாங்க. ஆனால் மொத்தமாக அந்த கழகத்தில் வேலை செய்கிறவங்க, நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்க எத்தனை பேர் எல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 பேர் வேலை செய்ய 1000 பேர் அந்த கழகத்தை நிறுவனத்தை சார்ந்தவங்க. வெளிலேருந்து வரவங்க இந்த 2 பேர், அந்த 2 பேர் தான் கெடுத்துட்டாங்க, எங்களை வீணாக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது தவறு. 1000 பேர் இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் மட்டும் வீணாக்க முடியும்? நான் அடிக்கடி கேட்கறது, இந்த கேள்வி கேட்கறது, எப்படி சொல்றீங்க? உங்களுக்கு பொறுப்பு இருக்குது, பொறுப்பு இல்லை, பொறுப்பு இல்லாதவங்க இன்னைக்கு சிரமம். வீட்டில் இருக்கவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. இப்போ நம்முடைய நிறுவனம் சார்ந்தவங்க பொதுத்துறை நிறுவனம் நல்ல லாபத்தை இயக்கப்பட்டு வந்தது, நல்லா வந்துகிட்டு இருந்தது. அப்படி இருந்த நிறுவனங்கள்லாம் இன்னைக்கு நலிவடைந்து போச்சுன்னா என்ன காரணம்? லாபம் ஈட்டக்கூடிய வியாபாரத்தெல்லாம் கொடுத்தோம். அரசு எந்தெந்த முறையில் அவர்களுக்கு உதவி செய்யணுமோ அந்த முறையெல்லாம் உதவி செய்து அந்த பொதுத்துறை நிறுவனம் கொள்முதல் செய்து கொண்டு அரசுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கப்பட்டது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. அது எப்படின்னே தெரியல. கேட்டால் இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, அவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அந்த நிறுவனம் நல்லா இருந்தால் தான், வளமாக இருந்தால் தான் நமக்கு நம்முடைய சம்பளம் வருவாய் நமக்கு இருக்க முடியும், போனஸ் வாங்கணும், நம்ம குடும்பத்தை சிறப்பாக கொண்டு செல்ல முடியும். அதை நம்ம பணியாற்றுகிற ஊழியர்கள் அனைவரும் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.